தனக்கு குழந்தை பிறந்தவுடன் அப்பாவை அழைத்துக் கொண்டு குடும்பத்தோடு காசி செல்ல இருந்ததாகவும், ஆனால் தனது தந்தையாரை அவர் உயிரிழந்ததால் அவரை குடுவையில் அடைத்துக் கொண்டு காசிக்கு சென்றது மிகுந்த மன வருத்தத்தை அளிப்பதாக ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா சங்கர் அவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். மறைந்த பிரபல நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா சங்கர் துவங்கியுள்ள விளம்பர நிறுவனமான ரோபோ ஈவென்ட்ஸ் மற்றும் என்டர்டைன்மெண்ட்ஸ் மற்றும் சாய் லோகோபாலா பிரைவேட் லிமிடெட் இணைந்து சாய்நாத் மகாராஜ் கங்க ஆராத்தி எனும் பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. கோவை சுங்கம் பைபாஸ் சாலையில் உள்ள சிறுதுளி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரபல தொழிலதிபர் வனிதா மோகன் மற்றும் சாய் லோகோபாலா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பாலசரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாடலை வெளியிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திரஜா சங்கர், இன்றைய தினம் சிறப்பான தினம் என்றும் முதல் நிகழ்ச்சியாக இதனை நடத்தியுள்ளதாகவும் கூறினார். தனது முதல் தயாரிப்பில் சாய்பாபாவிற்கு பாடல் வெளியிட்டுள்ளதாகவும் இந்த பாடலை தனது கணவர் கார்த்திக் எழுதியுள்ளதாகவும் கூறிய அவர், தனது அப்பாவிற்கு பிறகு தனது கணவர் மிகவும் உதவிகரமாக இருந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். அனைவரையும் சிரிக்க வைக்க வேண்டும் என்று தனது அப்பா சொல்லிக் கொடுத்ததாகவும் அவர் விட்ட இடத்திலிருந்து இந்த நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். அப்பா இல்லாத இடத்தில் மிகவும் வருத்தப்படுவதாகவும் அப்பா எங்களுக்காக மேலிருந்து ஆசிர்வதிப்பார் என்றும் அவர் இல்லாதது மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாகவும் கண் கலங்கி கூறினார். தனக்கு குழந்தை பிறந்த பிறகு குழந்தையுடன் முதலில் காசிக்குத்தான் செல்ல வேண்டும் என்று தனது தந்தையிடம் கூறியதாகவும், ஆனால் அவர் இறந்த பிறகு அவரை குடுவையில் அடைத்து காசிக்கு கொண்டு சென்றது மிகவும் வருத்தம் அளிக்கிறது என்றும் வேதனை தெரிவித்தார். இதேபோல அப்பா எங்களுடன் இல்லை என்று நினைக்கவில்லை, அவர் படப்பிடிப்பிற்கு நடிக்க சென்றுள்ளார் என்றுதான் நினைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றும் உருக்கமாக கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள், எனக்கும் மாமாக்கும் சரி, எங்கள் டீமுக்கும் சரி. ஏன்னா ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸோட முதல் ப்ரொடக்ஷன் சாய்லோக பாலா ப்ரைவேட் லிமிடெட், பாலா பிரதரோட சேர்ந்து நாங்கள் ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சேர்ந்து அஹ், வெளியிடுற முதல் ப்ரொடக்ஷன் எங்களுக்கு இது. ஸோ பாபாக்காக அழகான மூணு பாட்டு வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you to ma'am. ஏன்னா அவங்க தலைமையில் இது வந்து ரிலீஸ் பண்ணதுன்றப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. And thanks to Bala brother. அவர் இல்லாமல் எங்களுக்கு இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருக்காது. அண்ட் இதெல்லாமே அஃபிஷியல் அண்ட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து எழுதுனது வந்து மாமா தான் எழுதியிருக்காரு. ஸோ எனக்கு வந்து ஆஸ் அ ஒய்ஃபாக சரி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அப்பா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சரி சப்போர்ட் சிஸ்டம் வந்து எங்களுக்கு அவர் தான். ஸோ என் அப்பா அஹ், சாமிக்கிட்ட போனதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண முதல் படி ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ். ஏன்னா அவருடைய லெகசி வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணணும். அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து சிரிக்க வைக்கணும், எல்லாரையும் மகிழ வைக்கணும். அதுதான் அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது.